கண்களை மூடி பக்தியோடு ஒரு சில நிமிடங்கள் ஜெபிப்போம். மனிதனே, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய், மறவாதே என்றும் மறவாதே, மறவாதே. தாயும் தந்தையுமான இறைவா, அதிகாலை பொழுது உமது அருளை மிகுதியாக அனுபவிக்கின்ற தருணம், உமது இரக்கத்தில் இணைகின்ற நேரம், உமது மீட்பில் பங்கு பெறுகின்ற தகுந்த காலம். ஆண்டவரே, இந்த நாளில் இந்த தெய்வீக பலியில் பங்கெடுத்து இந்த சாம்பல் புதனில் ஆண்டவரே தங்களுடைய தவக்காலத்தை தொடங்குகின்ற, தவ முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கின்ற, ஜெபத்தில் உம்மோடு என்றென்றும் இணைந்திருக்கின்ற, தான தர்மங்களில் ஈடுபட்டு நன்மைகள் பல செய்ய முன்வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசிர்வதியும். இந்த தவக்காலத்தில் நல்லதொரு மனமாற்றத்தை பெற்று ஆண்டவரே உமது அருளை இன்னும் மிகுதியாக நாங்களும் எங்கள் குடும்பமும் பெற்றுக்கொள்ள வரம் தாரும். இந்த தவக்காலத்தில் எவ்விதமான சோதனைகளுக்கும் நாங்கள் உள்ளாகாதபடி, ஒருவேளை எங்கள் வாழ்வில் வருகிற சோதனைகள், துன்பங்கள், துயரங்களை கூட முழுமையாக ஜெபத்தின் வழியாக, தவ முயற்சிகளின் வழியாக, ஒருத்தலின் வழியாக நாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய மன துணிவை, ஆற்றலை, வலிமையை, சக்தியை எங்களுக்கு தாரும். எங்களையே உம் திருப்பாதம் ஒப்பு கொடுத்து இந்நாளின் இறை வார்த்தைகளுக்கு எங்கள் செவிகளையும் மனங்களையும் திறக்கிறோம். ஆசிர்வதியும், அருள் புரியும், வழிநடத்தி பாதுகாத்தருளும். ஆமென்.